ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, யார் வந்து கேட்டு தட்டினாலும் கதவை தட்டினாலும் உடனே ஓடி போயிட்டு நம்ம வந்து திறக்கக்கூடாது. ஜன்னல் வழியா பார்த்துட்டு இல்லைன்னா டோர் சந்து வழியா பார்த்துட்டு நமக்கு தெரிஞ்சிருந்தா யார் எவருன்னு சொல்லிட்டு கேர்ஃபுல்லா தான் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லைங்களா. அதோட தொடர்ச்சி இப்ப நான் சொல்றேன். ஏன் நான் அப்படி சொன்னேன்னா, நானும் அந்த மாதிரி தான் ஒரு நாள் வந்து கேட்டும் சாத்தவே இல்லை, என்னோட கிரில் கேட்டும் சாத்தல, வீட்டுக்குள்ள டோரும் சாத்தல, சும்மானா தான் தாழ்பால் போடல, சும்மா தள்ளி வச்சிருந்தேன் டோரை. அன்னைக்கு காலையில இருந்து ஒரு 5 மணி வரலுமே நான் அப்படியே இருந்துட்டேன். ஏன்னா உள்ள ஃபுல்லா வேலைகளை பார்த்துட்டு நான் கவனிக்கவே இல்லை. மெயின் கேட்டை வந்து நான் லாக் பண்ணலன்றது மறந்துட்டேன். அந்த அந்த அப்ப வந்து உள்ள வந்து நான் வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் உள் பக்கம். அப்போ மெயின் வீட்டோட டோர் வந்து சும்மா தான் சாத்தியிருந்தேன். ரூம்குள்ள வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அப்ப வந்து திடீர்னு எங்க டோர் வந்து வேக வேகமா டப்பு டப்புன்னு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. உடனே பயந்து வந்து திடீர்னு அந்த கதவை திறந்த உடனே ரெண்டு குண்டு குண்டா ரெண்டு லேடிங்க வந்து ஒரு நோட்டு பேனாவும் கையில வச்சுக்கிட்டு வந்து நின்று வீட்டுக்குள்ள வந்தாங்க. இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு நானே வெளியில போயிட்டு என்ன எதுக்காக வந்தீங்க என்ன அப்படின்னு உடனே, இந்த மாதிரி நாங்க வந்து முதியோர்களுக்கும் அனாதை பசங்களுக்கும் நாங்க வந்து உதவி செய்யறோம். எங்களுக்கு வந்து நாங்க பக்கத்து வீட்டுல 1500 ரூபாய் வாங்கணும், எதிர் வீட்டுல 500 ரூபாய் வாங்கணும், இந்த வீட்டுல 200 ரூபாய் கொடுத்தாங்க, நீங்க ஏதாவது உங்களால முடிஞ்சது கொடுங்க எங்க அப்படின்னாங்க. உடனே என்கிட்ட காசுலாம் இல்ல, நீங்க போங்க, என்கிட்ட காசுலாம் இல்ல அப்படின்னு. உடனே அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நீங்க ஒன்னா பக்கத்து வீட்டுல கொடுத்தாங்க, அவங்க கொடுத்தாங்க, நீங்க கொடுத்தாங்க, நீங்க எதுவுமே கொடுக்கல அப்படின்னு உடனே எங்க நோட்டை பாருங்கன்னு இப்படி காமிச்சாங்க நோட்டை. உடனே எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அப்பதான் எனக்கு தெரிஞ்சதே நீங்க அவங்க எப்படி உள்ள வந்தாங்கன்னு. அப்பதான் எனக்கு வந்து என் மைண்ட்ல தெரிஞ்சது. முதல்ல நீங்க எப்படி உள்ள வந்தீங்க, கேட்டை தட்ட தெரியாதா? கேட்டு திறக்கலன்னா நீங்க அப்படியே போய் தானே இருக்கும். எதுக்கு நீங்க கேட்டை திறந்து உள்ள வந்து அதுக்கப்புறம் கிரில் கேட்டை திறந்து உள்ள வந்து நீங்க வீட்டுக்குள்ள வரீங்க, எப்படி நீங்க வரலாம் நீங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சுட்டேன். பாருங்க மக்களே, அவங்க வந்து உண்மையாலுமே வந்து தொண்டு செய்யறதுக்காக வந்து காசு கலெக்ஷன் பண்ணல. அவங்க வந்து ஒரு போலியா தான் ஒரு நோட்டையும் பேனாவையும் வச்சுக்கின்னு போலியான ஒரு விஷயத்த செய்யறதுக்காக இந்த மாதிரி வராங்க. பார்க்கும்போதே தெரியுது அவங்க போலியானவங்கன்னு. அப்ப நான் அந்த நோட்டை கேட்கிறேன், கொடுங்க அந்த நோட்டை கேட்க, அந்த நோட்டை காமிங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எனக்கு தெரியும், நோட்டை காமிங்க. அவங்க 1500 ரூபாய் கொடுத்தாங்க, கொடுங்க என்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் விறுவிறுன்னு போறாங்க. நீங்க கொடுக்கலன்னா விடுங்க மேடம், என்ன நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போக ஆரம்பிச்சாங்க. சோ அதனாலதான் நான் சொல்றேன், அவங்க லேடியா இருக்கவே ஓகே. இந்த மாதிரி நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க திடீர்னு உள்ள வந்துருவாங்க. அதனால நமக்கு வந்து எந்த ஆபத்து ஒன்னாலும் நடக்கலாம், என்ன ஒன்னாலும் நடக்கலாம். ஸோ அதனாலதான் நான் வந்து கேட்டை லாக் பண்ணி வைங்க, டோரை சாத்தி வைங்க, பார்க்காம டப்புன்னு திறந்துடாதீங்க, இன்னாரு யாருன்றதை பார்த்துட்டு தரங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் நான் போன வீடியோல சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்க நன்மைக்கு தான். எனக்கு நடந்த இந்த நிகழ்வு உங்களுக்கும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான். அவங்க லேடியா இருக்கவே ஓகே. இதுவே வந்து ஒரு ஜென்ஸா இருந்தா நம்ம நிலைமை என்ன இருக்கிறது. அப்படியே ஒரு லேடிஸ்க்கே எவ்வளோ பேர் வேற மாதிரி எல்லாம் இருக்காங்க, தனியா இருக்காங்க, இல்ல 2-3 பேர் தான் அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது மயக்க மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம மேல போட்டுட்டு வீட்டில் இருக்கிறதெல்லாம் நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதெல்லாம் எடுத்துட்டு போக கூட எவ்வளவு சான்சஸ் இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதுக்காக கொஞ்சம் உஷாரா இருங்கன்றதுக்காக தான் அந்த வீடியோ நான் போன முறை போட்ட வீடியோ அதுக்காக தான் நான் போட்டேன். அதோட முடிவு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you.